ஃப்ரெண்டுமா.
சொல்லல, காலங்காத்தாலே வந்துருங்க. எத்தனை தடவை திட்டினாலும் சூடு சொல்றேன் இல்ல. ஒரு பொறுக்கியை தேடி இன்னொரு பொறுக்கி வந்திருக்குது. ரெண்டு பொறுக்கிங்களும் சேர்ந்து எங்க போய் பொறுக்க போகுதுங்களோ தெரியல.
அதை நீங்க தான் சொல்லணும்.
ஏன்?
வந்துருக்குது உங்க ஃப்ரெண்டு தானே?
நீங்க படுக்கும்போது எப்படி படுப்பீங்க?
ஜெட்டியெல்லாம் கழட்டிட்டு லுங்கி கட்டின்னு ஃப்ரீயா தாங்க படுப்பேன்.
ஐ ஆம் தொடக்கரி மார்த்தாண்டம், சன் ஆஃப் வடக்கரி மார்த்தாண்டம். நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
எங்க வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. எங்க அம்மாவால அதை ஜீர்ணிக்கவே முடியல தெரியுமா?
செத்த நாயை உங்க அம்மாவை யாரு சாப்பிட சொன்னது?
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
How how how. இவன் ஏன் பொம்மூரி நாய் மாதிரி கத்துறான்?
ஐய், ஆட்டிட்டே இருக்க, போயிட்டே இருக்க.
கையை போட்டா நிக்கிறதுனால ஆட்டோவா?
ஓ, அந்த மூணாவது ஆள் நீ தானே?
ஏன் முதல்ல வந்தா கப்பு கொடுத்துருப்பியா? ஒட்டு துணியில தலகாணி தைச்சா மாதிரியே ஒரு உடம்பு, இவன்லாம் ஃபிட்டை பத்தி பேசுறான். வெயில்ல காய போட்ட மாப்பு மாதிரியே ஒரு மண்டை, இவன்லாம் லவ்வர் பையன்.
என்ன மச்சான் டோர்ல புதுசா ஒரு சவுண்ட் வருது?
அது அந்த டோர்ல இருந்து வரலடா, இந்த டோர்ல இருந்து வருது.
இல்லடா, ஒரு சின்ன சேஞ்ச்.
என்ன தாலி கட்டும் போது அரிசி பதில் கோதுமை போடுறீங்களா?
ஏய்,
என்னடா ஃபேன் தொடச்சிட்டு இருக்கிறியா? யாரா இவனுங்கெல்லாம் சரவண பவன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணணும் மாதிரி நின்றுட்டு இருக்கானுங்க. அதான் உங்க டைமண்ட் டப்பா கிடைச்சிருச்சுல்ல, அப்படியே என் ஆய் டப்பாவை திருப்பி கொடுத்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். அது ஏன் சார் டேபிள் ஃபேன் மாதிரி மண்டையை மெதுவா திருப்புறீங்க? ஏன்டா தொடப்ப கட்ட வீட்டையே ஓட்ட வட மாதிரி ஆக்கிட்டு இதுக்கப்புறம் உனக்கு ஜதி கட்ட வர வேணுமா? மண்டையில அடிச்சு சாவடி. என்ன ஷேர் ஆட்டோக்கு வெயிட் பண்ற, வாடா. யாரா அவன் நாயை வாக்கிங் கூட்டு போற மாதிரி பின்னாடியே ஓடி வரான் விடாம. நல்ல வழியில செலவு பண்ணு, இல்ல நாகர்கோவில் போற வழியில செலவு பண்ணு. பால் குடுக்கறது பசு, மூணு பேரும் மூஞ்சில விடுவோம்டா. குசு.
கண்ணாடி பார்க்கும்போது திடீர்னு உன் மூஞ்சிக்கு பதிலா வேற ஏதாவது மூஞ்சி தெரிஞ்சா உனக்கு எப்படி இருக்கும்?
இதை விட பெட்டரா ஒரு மூஞ்சி கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படுவான்.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்? கிள போல்டுங்களா? மானபங்கப்படுத்திடுவேன். ஏய்
இருண்ணே, நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ, ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல. என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிடா.